Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட Pyq eleventh set question தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தவறான நிறுத்தற்குறி பயன்படுத்தப்பட்டுள்ள வாக்கியத்தினை சுட்டுக. இதில் தவறு எதுன்னு தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன், தமிழின் இனிமைதான் என்னே, கரெக்டு. அந்தோ இயற்கை அழிகிறதே, கரெக்டு. புலி புலி எல்லாமே வந்துட்டு கரெக்டு தான். இப்போது நேற்று மழை பெய்ததான்றதை இங்கே தான் வந்து கொஷின் மார்க் வரணும். அப்போ அது மட்டும்தான் தவறு. நெக்ஸ்ட் கொஷின், சரியான நிறுத்தற்குறி தான். இதில் எது வந்து கரெக்டுன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாளை பிடித்தல் தாழ்மை. இங்கே இருக்க அந்த காளையை பற்றியே தான் பின்னாடி சொல்லிருக்காங்க இல்லையா? அப்போது காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை அப்படிங்கும்போது இங்கே வந்துட்டு அரைப்புள்ளி வரணும். வாளை பிடித்தல் தாழ்மை, லாஸ்ட்ல வந்து ஃபுல் ஸ்டாப். ஓகேவா? அப்போது வந்து தேர்ட் ஆப்ஷன் தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிட்டு எனும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கினை கேட்டிருக்காங்க. சாப்பிடு அப்படின்றது தான் வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? சாப்பிடு அப்படின்னு நம்ம சொல்லலையா, அது சாப்பிடு அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு தான். பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. இதில் வந்து எது பேச்சு வழக்கு அப்படின்னா அம்மா பசிக்கிறது, பசிக்கின்றது, பசிப்பது, இது எல்லாமே எழுத்து வழக்கு. அம்மா பசிக்குது அப்படின்றது தான் வந்துட்டு பேச்சு வழக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. பொருத்தமான காலம் அமைத்தல். இதில் வந்து தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? கண்மணி நாளை பாடம் படிப்பால் கரெக்டு. நாங்கள் நேற்று கடற்கரை சென்றோம் கரெக்டு. ஆசிரியர் நாளை சிறப்பு தேர்வு நடத்துவார் அப்படின்றதும் கரெக்டு தான். அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு தானே சொல்லணும். அப்போ அது மட்டும்தான் தவறு. வருவான்னு கொடுத்துருக்காங்க, இங்கே வந்தான் வரணும். அப்போ அது மட்டும் தவறு. அடுத்தது பொருத்தமான காலம் நட அப்படின்றதுக்கான இறந்த காலம் வந்து கேட்டிருக்காங்க. நடந்தால் அப்படிங்கிறதான் வந்துட்டு இறந்த காலம், முடிஞ்சு போனது. ஓகேவா? ஜெகன் ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எவ்வகை வினா? எவ்வகை வினா அப்படின்னா கொழல் வினா. எதுக்கு கேட்குறோம்? வாங்கிக்கிறதாக தான் கேட்குறோம். ஜெயகாந்தன் சிறுகதை இருக்குதான்ட்டு நம்ம அந்த புக்கை வாங்கிறதுக்காக தானே கேட்குறோம். அப்போ அது கொழல் வினா. நெக்ஸ்ட்டு, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எந்த வகை வினா? கொஷின்லேயே டவுட்டாக கேட்குறாங்க. அப்போ வந்து அது ஐய வினா. மங்கையா மணிமேகலையான்னு கேட்குறாங்க இல்லையா, அப்போ அது ஐய வினா சார்ந்தது. அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க சேர்க்க. தமது அப்படிங்கிறது எங்கே வரணும் அப்படின்னா பன்மை வர இடத்துல தானே வரணும். அப்போ மாடுகள்ங்கிறதா பன்மை. அப்போ இங்கே தான் மாடுகள் தமது தலையை ஆட்டின அப்படின்றத வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அடைப்புக்குள் சொல்லதான், அதாவது மனிதனுக்கு சாரி மனிதனுக்கு விடை கொடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. விடை அப்படின்றது எங்கே வரணும்? கவலைக்கு விடை கொடு அப்படின்றத வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? இங்கே அடைப்புக்குள்ள ஒரு சொற்கள் கேட்டிருக்காங்க. அந்த விடை அப்படின்றது எங்கே வரணும் அப்படின்னா கவலைக்கு விடை கொடு அப்படின்றத வந்துட்டு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு, மா ஓடியது இத்தொடரில் மா எனும் சொல் உணர்த்தும் பொருளை தருக.
இதில் வந்துட்டு பொருளே தெரியலினாலும் மரம் ஓடியதோ இல்லை நிலம் ஓடியதுன்னு சொல்லலாமா? வண்டு ஓடியது, இது எதுவுமே சொல்ல முடியாது. குதிரை தான் வந்து ஓடியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ குதிரை தான் ஆன்சர். இரு பொருள் தருக. திங்கள் அப்படின்னா நிலவும் குறிக்கும் மாதமும் குறிக்கும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கலைச்சொற்கள். இதில் சரியானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இன்ஸ்கிரிப்ஷன்னா கல்வெட்டு, இது மட்டும்தான் கரெக்ட். ஓகேவா? இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர், ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பம், மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்துப்படி. இங்கவே ஆன்சர் இருக்குது, ஆனால் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் சரியான பொருளிலிருந்து பொறுத்ததுங்க பொறுத்துக. நீயே செய் அப்படின்றது என்னென்னா ஏவல் விடை. நீயே செய் அப்படின்னா ஏவல் விடை. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா வராமல் இருப்பேனா அப்படின்னா வினா எதிர் வினாதல் விடை. இங்கே வருவீங்களா அப்படின்னு கேட்டால் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்துட்டு அதே ஒரு கொஷினாக கேட்குறாங்க. அப்போது வினா எதிர் வினாதல் விடை. கால் வலிக்கும் அப்படிங்கிறது உருவது குரல் விடை. வலப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னா சுட்டு விடை. நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆன்சர். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. சூரன் அப்படின்னா வீரன். ஓகேங்களா? சூரன்னா வீரன், பொக்கிசன்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும் பரப்பு. நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். நெக்ஸ்ட் ஒரு மேட்ச்ட்டு. கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட, நச்சரவம்னா விடமுள்ள பாம்பு, விடுதி என்பது தங்கும் இடம், கானகம்னா காடு. நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். பிழையை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியதுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஆடினால் என்பது தான் கரெக்ட். ஆப்ஷன் ஏ, குழலி நடனம் ஆடினால் தான் வந்துட்டு கரெக்டு. பிழையை நீக்கி எழுதுக. பிழையை நீக்கி எழுதுகன்னா ஒரு ஓர், இங்கே ஆ வருது இல்லையா, உயிரெழுத்து வந்தவ என்ன வரணும்? ஓ தானே வரணும். அப்போ இங்கே வந்துட்டு ஒரு வராது, இதுவும் தவறு. இங்கேவும் ஒருன்னு வந்திருக்கு, தவறு. இங்கேவும் ஒருன்னு வந்திருக்கு, தவறு. ஆ முன்னாடி ஓர் மட்டும்தான் வரணும். ஓகேவா? உயிரெழுத்து முன்னாடி. அப்போ ஓர் அறிவு என்பது தான் வந்துட்டு கரெக்டு. சொற்பொருள். நெக்ஸ்ட் ஒரு மேட்சிட்டு. முத்துச்சுடர் போல நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல், கத்தும் குயிலோசை வந்து காதில் கேட்டல். அப்போ மூணு ஒன்று ரெண்டு நாலு பாரதியார் பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடல் இருந்து தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை பிழையை நீக்குக. பறவைகள் அப்படின்றது பன்மையில் வந்திருக்கு. அப்போ தங்கின அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டு. பறவைகள் வந்து தங்கின, இதுதான் வந்துட்டு கரெக்டு. பறவைன்னு இங்கே ஒருமை இருக்கிறதால இங்கே தங்கியதுன்னு தானே வந்திருக்கும், அது தவறு. இது எல்லாமே படித்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். ஓகேவா? பன்மையில் வந்திருக்கிறதால அங்கே தங்கின மட்டும்தான் வரணும். பறவைகள் வந்து தங்கின அது கரெக்டு. ஒருமை பன்மை. அடுத்தது யானை கூட்டம் வந்தது. யானை கூட்டம் வந்தது. நெக்ஸ்ட் ஒருமை பன்மை தான். இதில் பாருங்க, மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். ஓகேவா? மணிமேகலைங்கிறது ஒரு பொண்ணு தானே. இங்கே சென்றது, சென்றார்கள், சென்றார்னு கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே தவறு. அப்போ சென்றாள் என்பது தான் வந்துட்டு கரெக்டு.
நெக்ஸ்ட் பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. பிறமொழி சொற்களாக அப்போ தமிழ் சொற்களாக இருக்கணும். பெர்மிஷன் லெட்டர்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அப்போ இங்கேவும் பெர்மிஷன் லெட்டர்னு கொடுத்து பெர்மிஷன் கடிதம், அப்போ இதுவும் வந்துட்டு தவறு. அனுமதி இங்கே ரெண்டு ஆப்ஷனில் மட்டும்தான் வரணும். பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். ஓகேவா, வாங்கி வர சொன்னார்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ அதுதான் வந்துட்டு கரெக்டு, அனுமதி கடிதம். கண்ணுறங்கு எனும் சொல்லை பிரித்தெழுதுக. கண் கூட்டல் உறங்கு. கண்டறி அப்படின்றது எப்படி பிரித்தெழுதுவோம்? கண்டு கூட்டல் அரி. அவ்வுருவம் எப்படி பிரித்தெழுதுவோம்னா ஆ கூட்டல் உருவம் தான் அவ்வுருவம். நெக்ஸ்ட் தவறான இணை கேட்டிருக்காங்க. குறில் நெறில் வேறுபா வேறுபாடு தான். சி சி மா மா வி வி இதெல்லாமே கரெக்டு. கேக்கு வந்து கோ கொடுத்துருக்காங்க, இது மட்டும்தான் தவறு. ஓகேவா, அப்போ இங்கே தவறான இணை தான் கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் டி. கேக்கு கேஏ தானே கொடுத்துருக்கணும், இவங்க கோ கொடுத்துருக்காங்க, அதுதான் தவறு. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறி. இதில் வந்துட்டு எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு ஒரே சென்டென்ஸ் தான், தேர்டு ஃபோர்த்து ஒரே சென்டென்ஸ் தான். இதில் வந்துட்டு ஆனால் ஒன்று ஒன்று தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். ஓகேவா, அப்போ ஒன்று வந்து கரெக்டு. இது ரெண்டுத்துல இது ஒன்று தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு மூணு நாளும் பாருங்கள். வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத் தருகிறது. இங்கவும் இக்கு வந்திருக்கு கரெக்டாக, இத்து இங்கே வந்திருக்கு. அப்போது மூணு தான் கரெக்டு. ஒன்று மூணும் கரெக்டு, ரெண்டு நாலு தான் வந்துட்டு தவறு. வலுவற்ற தொடர் கேட்டிருக்காங்க. கொடியில் உள்ள மலரை கொய்து வா அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டான தொடர், வலுவற்ற தொடர். மலரை என்ன பண்ணும்? கொய்து வரணும், இதுதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டு பிறமொழி சொல்லற்ற தொடர். இதில் வந்துட்டு பிறமொழி சொல் இல்லாதது கேட்டிருக்காங்க. இதுக்கு நமக்கு தெரியல அப்படின்னாலும் தெரிஞ்சதை வச்சு ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா, இப்போ அங்கத்தினர் அப்படிங்கிறது என்னது? உறுப்பினர் தான் கரெக்டு. அப்போ வந்து இது வராது. இதுலேயும் பாருங்கள் அங்கத்தினர்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ இது வராது. அப்போ இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒன்று வரணும். இதில் சபதம் அப்படின்னு என்னன்னா சூளுரை, அப்போ இதுவும் வராது. இருக்க ஒரே ஆப்ஷன் ஏ மட்டும்தான். அப்போ ஆதி, அகில், விசும்பு, கனல் தான் வந்துட்டு கரெக்டு. நமக்கு தெரியல அப்படின்னாலும் தெரிஞ்சதை வச்சு அதை வந்து நெக்லெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மூவ் பண்ணிட்டு போயிடணும். ஓகேவா, அடுத்தது பாருங்கள், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். நடக்கிறான் அப்படின்றதுல வேர்ச்சொல் என்னது? நட. தவறான இணை கேட்டிருக்காங்க. இதில் அழைனா கூப்பிடு, கலைனா எடு. ஓகேவா, அது வந்துட்டு தவறு. அடுத்தது இந்த அலைனா துலாவு, அலைகிறாங்க இல்லையா, தொலாவிட்டு இருக்காங்க, என்ன தொலாவிட்டு இருக்க அப்படின்றோம்ல அது. நெக்ஸ்ட்டு கலைனா கல்வி, ஆப்ஷன் பி தான் வந்துட்டு கரெக்டு. இந்த கலைனா என்னென்னா பறித்தல், அந்த கலை இப்போ வேண்டாத பொருளை நீக்கிறோம் இல்லையா, அதுதான். ஆக்சுவலாக எடு கூட அந்த மீனிங் தான் வருது, ஆனால் அது போய் தவறுன்னு கொடுத்துருக்காங்க. அகர வரிசை படுத்துக. அகர வரிசை என்னது? ஈதுன்னு ஃபர்ஸ்ட் வரும் உயிரெழுத்துல, ஈ உ அதுக்கப்புறம் தான். அப்போ இலை உலை சாரி இலி உழை கைக்கிளை யாழி வில்லரி, ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட்டு தவறான கூற்றினை கண்டறிக. இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. பேசுதல்னாலும் விளம்புதல்னாலும் ஒன்று தான், செப்புதல்னாலும் உரைத்தல்னாலும் ஒன்று தான், கூறல்னாலும் இயம்பல்னாலும் ஒன்று தான். எழுதுதல் வேறு, கேட்டல் வேறு. அப்போ இது மட்டும்தான் தவறாக கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாமே ஒரு பொருளை தான் குறிக்கும்.
வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. படி அதோட வினைமுற்று வந்து படித்தான், ஆப்ஷன் டி. அகர வரிசையில் எழுதுக. ஃபர்ஸ்ட் என்ன வரணும்? ஆ தான் வரணும். அப்போ அன்பு, ஆற்றல், எறும்பு, ஏணி வந்துட்டு கரெக்டு. அடுத்தும் அகர வரிசை. அகர வரிசை பார்த்தோம்னா தா வரிசை கொடுத்துருக்காங்க. தாத்தா தீ தீ தூ தூ தானே வரணும். அப்போ திராவிடம் தான் ஃபர்ஸ்ட்டு. திராவிடம், தூரு, தெலுங்கு, தையல், ஆப்ஷன் டி வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசை தான். இதில் ரா வரிசை, ரா ரா ரீ ரீ தானே. அப்போது ரீங்காரம் தான் ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்தது ரூ, ரீங்காரம், ரூபாய், ரொட்டி, ரௌதரம் தான் வந்துட்டு கரெக்ட். ஆப்ஷன் சி வந்துட்டு கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதில் வந்துட்டு சொற்கள் எந்த சொற்கள் ஒழுங்கானதுன்னா கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடைமாட்சியை புலப்படுத்துகிறது அப்படிங்கிறதா வந்துட்டு கரெக்டான சென்டென்ஸ். அப்போது ஆப்ஷன் சி தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தது எனக்கு எழுதி தருகிறாயே என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. அவங்களே வந்துட்டு ஒரு கொஷினாக கேட்குறாங்க, அதற்கான பதிலும் வந்துட்டு இவங்க கொஷினாகவே தராங்க. அப்போது வினா எதிர் வினாதல் விடை. நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினா, அகத்தியர் பொதிகை மலையில் வாழ்ந்தார். அகத்தியர் எந்த சாரி எந்த மலையில் அகத்தியர் வாழ்ந்தார் அப்படிங்கிறத வந்துட்டு அதற்கு கரெக்டான கொஷின். நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினாதான் நெல்லையப்பர் கோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அதற்கான கொஷின் பார்த்தோன்னா நெல்லையப்பர் கோவில் எந்த மாவட்டத்தில் உள்ளது? Option B. Next விடைக்கேற்ற வினா, நல்ல சொற்களை பேச வேண்டும். கொஷின் பார்த்தோன்னா என்ன சொற்களை பேச வேண்டும்? Option B. சரியான கலைச்சொல் கேட்டிருக்காங்க. சரி, இதில் இருக்குது க சரியானது எதுன்னு பார்த்தோம்னா கான்சனன்ட்னா மெய்யெழுத்து அப்படிங்கிறது மட்டும்தான் கரெக்ட். ஆப்ஷன் டி தான் வந்துட்டு கரெக்டு. அப்போ கான்வர்சேஷன் அப்படின்னா என்னதுன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், பயோடெக்னாலஜினா உயிர் உயிரி தொழில்நுட்பம். சரியான கலைச்சொல் ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு. நெக்ஸ்ட் விடை வகைகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு கற்று தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் கற்று தருவார்கள் என்று உரைப்பது வினா எதிர் வினா. இவங்களும் திருப்பி அதை கொஷினாவே தான் கேட்குறாங்களே, எனக்கு யார் கற்று தருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் யூனிஃபார்ம் அப்படின்னா சீருடை. இதில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஹோட்டல்னா உணவகம் தான், நாஸ்தானா பலகாரம்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. ஏன்னா நாஸ்தானா என்னது? சிற்றுண்டி, அந்த காலை உணவு தானே சொல்லுவோம். அப்போ அது மட்டும் தான் தவறு. மார்னிங்னா காலை, டின்னர்னா இரவு உணவு, இதெல்லாமே வந்துட்டு கரெக்டு. புதுகை ஏன்னா மருவு மருவு சொல் குறிப்பிடும் ஊர் வந்துட்டு புதுக்கோட்டை. புதுக்கோட்டை தான் வந்துட்டு புதுகை. புதுச்சேரி தான் வந்துட்டு புதுவைன்னு சொல்வோம். அடுத்து மருவு பெயர் அல்லாத ஊர் பெயர் கேட்டிருக்காங்க. வேலூர் தான் வந்துட்டு மருவு பெயர் அல்லாதது. ஏன்னா கோயம்புத்தூர் கோவைன்னு சொல்லுவோம், நாகப்பட்டினம் நாகைன்னு சொல்லுவோம், உதகமண்டலத்தை உதகைன்னு சொல்லுவோம். அப்போ அது மூணுமே கரெக்டு தான். வேலூர் மட்டும்தான் அதில் வேறுபட்டது, தவறானது. நெக்ஸ்ட் தவறான ஊர் பெயரின் மறுவை தான் கேட்டிருக்காங்க. கும்பகோணம் வந்து கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. ஏன்னா கும்பகோணம்னா என்னது? குடந்தை. மீதி இருக்க நாகப்பட்டினம்னா நாகை தான், மயிலாப்பூர்னா மயிலை, சைதாப்பேட்டைனா சைதை. மீதி எல்லாமே கரெக்டு தான். அடுத்தது கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியங்கள் கேட்டிருக்காங்க. முக்கணின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து தொகையை விரித்து சொல்கிற இடத்துல வந்துட்டு முக்காற்புள்ளி வரணும். அப்போ அது கரெக்டு, இது மட்டும்தான் இங்கே கரெக்டு. அப்போ மா பக்கத்தில் கமா தான் வரணும். பலா இங்கே ரெண்டுமே கமா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. மா பலா வாழை, அதுதான் வந்துட்டு கரெக்டு.
பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு அமைந்த சொல்ல தான் வந்து கேட்டிருக்காங்க. இதில் செஞ்சான் அப்படிங்கிறத வந்துட்டு பே பேச்சு வழக்கு. மீதி படித்தான், உண்டான், வந்தான் இதெல்லாமே எழுத்து வழக்கில் வந்துடும். நெக்ஸ்ட் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. யானை கன்று தான் கரெக்டு. யானைன்னு கன்று தான், மான் கன்று இதெல்லாமே என்ன பண்ணுவோம்? கன்றுன்னு தான் சொல்லுவோம். யானை வந்து கன்று தான். அத்தி பூத்தார் போல ஊமை என்னன்னா அரிதாக. அத்தி பூத்தார் போல வந்துட்டு அரிதாகன்றது கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சோறு என்ன பண்ணுவான் அப்படின்னா உண்டான். சோறு உண்டான்னு சொல்லுவோம். அப்போ சோறு உண்டான் தான் கரெக்டு. பொருத்தமான காலம் அமைத்தல். நாங்கள் நேற்று கடை கடற்கரைக்கு சென்றோம் என்று குறிப்பிடும் காலம் என்ன? நேற்றே நம்ம செஞ்சிட்டோம். அப்போ அது வந்து இறந்த காலம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோன்றது இறந்த காலம். வினாவின் வகையை கண்டறிக. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் சொல்ற. அப்போ வந்து ஏவல் வினா. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். அதற்கான இடைச்சொல் இணைப்புச் சொல் பாருங்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அப்போ ஏனெனில் தான் வந்துட்டு அதற்கு சரியான இணைப்புச் சொல். அதற்கு அடுத்தது பார்த்தோன்னா சரியான இணைப்புச் சொல் தான். நவில்தோறும் நூல்நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. ஓகேவா? நல்ல நூல்களை படிக்க படிக்க இன்பம் தருகிறது. அதுபோல நண்பர் தவறு செய்தால் அவரை கண்டித்து திருத்துவதற்கு உரியது. அப்போ இங்கே என்ன வரணும் அப்படின்னா அது போல அப்படின்றது வரணும். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இ புக் அப்படின்னா என்னது? மின் நூல். இது மட்டும்தான் கரெக்டு. மீதி எல்லாமே இங்கவே மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இமெயில் அப்படின்னா என்னது? மின் அஞ்சல். இ மெகசின்னா மின் இதழ்கள். இ லைப்ரரினா மின் நூலகம். அடைப்புக்குள் உள்ள சொற்களை தகுந்த இடத்துல நிரப்பி எழுதணும். சாரி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கும். Okay, correct. அறிவு அப்படி அங்கே இருக்க டேஷ் கொடுத்துருக்காங்களே, அங்கே என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா அறிவுன்றதா வந்து கரெக்டாக இருக்கும். அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் அப்படின்றதா வந்துட்டு கரெக்டு. ஆப்ஷன்லேயே வந்து அந்த அடைப்பு சொல்ல கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இரு பொருள் தருக. ஆறுனா என்னது? ஒரு எண்ணை குறிக்கிறதும் ஆறு தான், நதியை குறிக்கிறதும் ஆறு தான். அப்போ ஆப்ஷன் ஏ. குரில் நெடில் மாற்றம், அதற்கான பொருள் பாருங்க. மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு அப்படின்னா எருது. அப்போ ஆப்ஷன் பி. கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று பாருங்க. இந்திய தேசிய ரா இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள் தான் என்றார். அவர் தான் வந்து தில்லான் தான் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. கரெக்டு. இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலுச்சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். ஓகேவா? அதுவும் கரெக்டு தான். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி. Option A. கலைச்சொல் பாருங்க. பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம். கோர்டசி அப்படின்னா நற்பண்பு. தகுந்த சொல்லை தேர்ந்துங்க. பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன்றதான் வந்துட்டு கரெக்டு. ஓகேவா? கடுஞ்சொல், வன்சொல், கொடுஞ்சொல்லாம் பேச மாட்டேன், நான் இன்சொல் தான் பேசுவேன் அப்படிங்கிறது கரெக்டு.
நெக்ஸ்ட்டு பொருத்தமான சொற்களை நிரப்பணும். ஓகேவா? அங்கே மேலே கொடுத்துருக்காங்களே இந்த நாலு ஆப்ஷன் எதுக்கு ஆப்டாக வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கள்வர்கள் கூட்டம் கள்வர்கள் கூட்டம் சென்றனர், மாந்தோப்பு குயில்கள் கூவின, மாந்தோப்புன்னு தானே சொல்லுவோம். ஓகே. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா காலாட்டா காலாட்படை காலாட்படை விரைந்து சென்றது, மல்லிகை தோட்டம் மலர்ந்து மனம் வீசியது. ஓகேவா? அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு ஆன்சர். மேட்சிட் மாதிரியே தான் இந்த அப்படியே. ஓகேவா? கீழ்கண்ட எச்சொற்கள் செயலுக்கே உரியன என்று நன்னூலார் கூறுகிறார். உரிச்சொற்கள் தான் வந்து செய்யுளுக்கே உரியன அப்படின்னு யார் சொல்லியிருப்பாருன்னா நன்னூலார் சொல்லியிருப்பாரு, நன்னூலில் சொல்லியிருப்பார். ஓகேவா? யார்? பவனந்தி முனிவர் சொல்லியிருப்பாரு. காலக்கணிதம் பாடலில் இடம்பெற்றுள்ள சரியான வரியை தேர்வு செய்க. அந்த பா அந்த லைன் வந்து கரெக்டாக வந்து கொடுத்துருக்கு. எந்த சொற்றொடர் வந்து கரெக்ட் அப்படின்னு பார்த்தா பொன்னினும் விலைமிகு பொருளென செல்வம் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்ட். ஓகேவா? பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம்ன்றதான் வந்துட்டு கரெக்டான வரிசை. அப்போ ஆப்ஷன் டி. கரிசல் இலக்கியம் என்பது காய்ந்தும் பேய்ந்தும் கெடுக்கும். மேட்சிட்டு நெடினா நாற்றம், மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சி. நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். அடுத்து ஒரு மேட்சிட்டு உருனா அழகு, போழனா பிளக்க, வங்கம்னா கப்பல், எல்னா வந்துட்டு பகல். மூணு நாலு ஒன்று ரெண்டு ஆன்சர். அடுத்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கொஷின் கேட்பாங்களா, அதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்தது எல்லாமே. ஓகேவா? நம்மில் எத்தனை உணர் நம்மில் எத்தனை உணர்ச்சிகள் உள்ளன என சிந்தித்து பாருங்கள். கோபம், பாசம், அன்பு, வியப்பு, வெறுப்பு என எத்தனை உணர்ச்சிகளை நாம் முகம் காட்டுகின்றது நம் முகம் காட்டுகின்றது. மனிதனுக்கு தான் முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம். கோபம், பயம் போன்ற ஒன்றிரண்டைத்தான் மிருகங்களால் காட்ட முடியும். மற்றபடி மனிதன் போல் நவரசங்களையும் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளைதான். மூளை, உடல் இரண்டும் இணைந்து செயல்படுவதால் வெளிப்படைவைதான் உணர்ச்சிகள். இதற்கு கொஷின் கேட்டிருக்காங்க. இதிலிருந்து முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம் யாருக்கு உடையதுன்னா மனிதனுக்கு உடையது. மிருகங்களால் எதை மட்டும் காட்ட முடியும்? கோபம், பயம். யாரை போல் நவரசங்களை காட்ட முடியாது, மனிதர்களைப் போல் காட்ட முடியாது. உணர்ச்சிகளின் பிறப்பிடம் மூளை. எவை இரண்டும் இணைந்து செயல்படுவதால் தான் உணர்ச்சிகள், மூளையும் உடலும். ஓகேவா? மூளை, உடல். அடுத்து பேதையார் எதிர்ச்சொல் அறிவுடையவர். பேதையார்னா அறிவு இல்லாதவங்க, அப்போ அது எதிர்ச்சொல் வந்துட்டு அறிவுடையவர். அந்நியர் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, உறவினர். முப்பால் ஆசிரியருக்கு வழங்கப்படாத பெயர்கள். முப்பால் ஆசிரியர் யாரு? திருவள்ளுவர். அப்போ திருவள்ளுவர் பெயர் இல்லாதது எதுனா பாவலரேறு. பாவலரேறு யாருன்னா பெருஞ்சித்தனாரை குறிக்கும். அப்போ அது மட்டும்தான் தவறு. மற்றபடி தெய்வ புலவர், பொய்யில் புலவர், மாதானுபங்கி எல்லாமே திருவள்ளுவரை குறிக்கும். எட்டு தொகையில் இடம்பெறாத இலக்கிய நூல் வந்து கண்டறிக. எது? முல்லைப்பாட்டு மட்டும்தான் எட்டு தொகையில் வராது. அகநானூறு, புறநானூறு, நற்றிணை எல்லாமே எட்டு தொகையில் வரும். அப்போ முல்லைப்பாட்டு என்னது? பத்து பாட்டில் வரும். பத்து பாட்டில் சிறிய அடிகளை கொண்ட நூலும் அந்த முல்லைப்பாட்டு தான். நூற்றி மூணு அடிகளை கொண்டது. அடுத்து பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. மனிதர்கள் தங்கள் வேலைகளை எளிதாக மிஷின்களை கண்டறிந்தனர். மிஷின்கள்லாம் என்னது?
இயந்திரம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். லேண்ட் பிரிஸ் அப்படின்னா நிலக்காற்று. டெர்மினாலஜி அப்படின்னா கலைச்சொல். நெக்ஸ்ட் ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் சொல்க. ஃபர்ஸ்ட் இருக்க இலை வந்து தாவர உறுப்பு, அடுத்த இலை வந்து இலைத்தல், மெலிந்து போதல் சொல்கிறோம் இல்லையா, அந்த மெலிதல். நெக்ஸ்ட் இருக்க இலைனா வந்துட்டு நூல் இலை. அப்போ தாவர உறுப்பு, மெலிதல், நூல் இலை. ஆப்ஷன் பி வந்துட்டு கரெக்டு. ஒரு பொருள் தோறும் பல சொற்கள். அரசன் என்னது? கோனாலும் அரசன் தான், தலைவன்னாலும் அரசன் தான். அப்போ ஆப்ஷன் பி. வென்றார் என்பதன் வேர்ச்சொல் வெல். வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் கேட்டிருக்காங்க. பாடு, அதோட வினையால் அணையும் பெயர் வந்துட்டு பாடியவன். அடுத்து வினையச்சம் கேட்டிருக்காங்க. பாடு அப்படின்ற வினையச்சம் வந்துட்டு பாடி. சொற்களை ஒழுங்குபடுத்துக. வீரத்தை சொல்லும் தமிழ் மக்களின் புலியாட்டமாகும் கலையாக திகழ்வது. இதோட சரியான சொற்றொடர் எதுன்னு பார்த்தோன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வது புலியாட்டம் ஆகும் தான் வந்துட்டு கரெக்ட் ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்துக. நாட்டில் தென்றல் அசைந்து வரும் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும் மலைவளம்னு கொடுத்துருக்காங்க. இதோட கரெக்டான சொற்றொடர் எதுன்னு பார்த்தோன்னா தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதி ஆகும் தான் வந்துட்டு கரெக்ட் ஆப்ஷன் சி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் மூன்று பிரிவுகளை உடையது. அதற்கான கரெக்டான வினா வந்துட்டு திருக்குறள் எத்தனை பிரிவுகளை உடையது தான் வந்துட்டு கரெக்டான கொஷின். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உருவது கூறல். கால் வலிக்கும் சொன்னால் உருவது கூறல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தன்வினைனாவே என்னது? படித்தான் அப்படிங்கிறது தான் தன்வினை. அப்போ சிறுவன் பாடம் படித்தான் அப்படின்றதான் வந்துட்டு தன்வினை. செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெடுத்து எழுதுக. பானை குயவனால் வனையப்பட்டது, பட்டது பெற்றதுன்னு வந்தாவே அது செயபாட்டு வினை வாக்கியம். அப்போது ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. அப்பா சொன்னார் அப்படிங்கிறது செய்வினை வாக்கியம். கடலில் கரைந்த பெருங்காயம் போல அப்படின்றது பயனின்மை, பயனற்றது. ஓகேவா? கடலில் கரைத்த பெருங்காயம் போல அது பயனின்மை. நெக்ஸ்ட் டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று. அதோட கலைச்சொல் என்னது? பெருங்காற்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.